நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய மயிலாடுதுறை தொகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பிலே போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் அருமை சகோதரி வழக்கறிஞர் ஆர். சுதா அவர்களுக்கு வாக்களித்த பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய இந்த மாபெரும் நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மாநிலங்களவை உறுப்பினர், தஞ்சை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் எஸ்கே அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு சிறப்புரையாற்றவிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் மாண்புமிகு சகோதரர் RS Bharathi அவர்களே, இந்த நிகழ்விலே உரையாற்றி சென்றிருக்கின்ற பாபநாசம் தொகுதியினுடைய தேர்தல் பார்வையாளராக செயல்பட்ட தமிழ்நாடு தாட்கோவினுடைய தலைவர் அருமை சகோதரர் மதிவாணன் அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சே. ராமலிங்கம் அவர்களே, உரையாற்றவிருக்கின்ற தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், மேனாள் நாடாளுமன்ற மாநிலங்களவையினுடைய தற்போதைய உறுப்பினர் மரியாதைக்குரிய மு. சண்முகம் அவர்களே, உரையாற்றியிருக்கின்ற தஞ்சை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் TR Loganathan அவர்களை, தஞ்சை வடக்கு மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் மு. ஆ. பாரதி அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர்களை, பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற அருமை சகோதரர்களை, பெருந்திரளாக இந்த நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டத்தில் பங்குகொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்த நாட்டிலே தொன்று தொட்டு இருக்கக்கூடிய மதசார்பின்மை, ஜனநாயகம், சமதர்மம் என்ற அழகிய கோட்பாடுகளுக்கு ஒரு சவால் விடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக விளங்கியது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக வட இந்தியாவிலே போட்டியிட்ட பல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள், அதுவும் குறிப்பாக அயோத்தி அமைந்திருக்கின்ற ஃபைசாபாத் தொகுதியிலே போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் மிக தெளிவாக நாங்கள் வெற்றி பெற்றால் அரசமைப்பு சட்டத்தை மாற்றிவிடுவோம் என்று பகிரங்கமாகவே அறிவித்தார்கள். இந்த நிலையிலே தான் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை மதசார்பின்மை, ஜனநாயகத்தையும் சமதர்மத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்தியா என்ற பெயரிலே ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு அந்த கூட்டணிக்கான முன்னெடுப்புகளை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக அதிலே பாடுபட்டு இந்த இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டது. பல்வேறு கூட்டங்கள் மும்பாயில, பெங்களூரில், டெல்லியில, என் பட்னாவில் என்று இந்தியா கூட்டணியினுடைய கூட்டங்கள் எல்லாம் நடைபெற்றது. இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டது. மக்கள் எல்லாம் மகிழ்வாக இருந்தார்கள். ஒரு வலுவான கூட்டணி இந்தியாவை காப்பதற்காக எந்த விடுதலை போராட்ட வீரர்கள் எந்த இந்தியாவை கனவு கண்டார்களோ அதே இந்தியாவை நிலைநிறுத்துவதற்காக ஒரு சிறப்பான கூட்டணி அமைக்கப்பட்டது என்று அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
ஆனால் நடைபெற்ற தேர்தலில் அந்த இந்தியா கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் ஒருங்கிணைந்து இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதற்கு மிகப்பெரிய காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஒருங்கிணைப்பின் காரணமாக மொத்தமாக இன் டோட்டோ சிந்தாமல் சிதறாமல் இந்தியா கூட்டணி தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று இந்தியாவே, ஒட்டுமொத்த இந்தியாவே தமிழ்நாட்டை உற்று நோக்கக்கூடிய ஒரு நிலை இங்கே தமிழ்நாட்டில் உருவாச்சு. இந்த தேர்தல் ஒரு பெரிய பாடம். பாடம் தமிழ்நாட்டிலிருந்து மற்றவர்கள் கற்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருந்த இந்த ஒற்றுமை எல்லா மாநிலங்களிலும் இருந்திருந்தால் இன்று ஆட்சி கட்டிலே காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி அமர்ந்திருக்கும். கட்சிகள் தமிழ்நாட்டில் கண்டிருக்கக்கூடிய ஒற்றுமை இந்தியா முழுவதும் வர வேண்டும் என்பதை இது மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றது. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில கடைசி நேர வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நம்முடைய வேட்பாளர் ஆர். சுதா அவர்கள் ஒரு சட்ட போராளி. உங்களுக்கெல்லாம் தெரியும், கொரோனாவை பற்றி பேசினார்கள். அந்த கொரோனா காலகட்டத்தில் மக்கள் எல்லாம் வெளியே செல்ல முடியாத ஒரு நேரத்தில் உயர்நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி அரசு, நான் சொல்வது அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த அந்த கொரோனா காலகட்டத்தில் உயர்நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி வீடுகளுக்கெல்லாம் உணவுப் பொருட்களை அரசு விநியோகிக்க வேண்டும் என்ற உத்தரவை உயர்நீதிமன்றம் போட்டது என்றால் அதற்கு காரணம் இன்று நம்முடைய எம்பியாக இருக்கக்கூடிய அருமை சகோதரி சுதா என்பதை நாம் மறந்துவிட முடியாது. பாபநாசம் தொகுதியில, மயிலாடுதுறை மொத்த நாடாளுமன்ற தொகுதியில பாபநாசம் தொகுதியில் தான் 6 சட்டமன்ற தொகுதியிலும் மிக அதிகமான வாக்குகளை நம்முடைய வேட்பாளருக்கு தந்திருக்கின்றீர்கள். அதற்காக இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சில இடங்கள்ல டபுள் இன்ஜின் டபுள் இன்ஜின் அரசியல் சொல்லுவாங்க. ஆனா பாபநாசம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாபநாசம் தொகுதிக்கு 4 இன்ஜின் இருக்கின்றது. ஒரு இன்ஜின் நம்முடைய மாவட்ட செயலாளர் மேலவை உறுப்பினர் அண்ணன் SK அவர்கள், இன்னொரு இன்ஜின் நம்முடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் சண்முகம் அவர்கள், மூன்றாவது இன்ஜின் இப்போது நாடாளுமன்றத்தில் நம்முடைய மயிலாடுதுறை எம்பியாக பொறுப்பேற்கக்கூடிய அருமை சகோதரி சுதா அவர்கள் நாலாவது இன்ஜின் அடியே. ஆக இந்த பாபநாசம் தொகுதிக்கு 4 இன்ஜின்ஸ், 4 இன்ஜின் இருக்கின்றது. இந்த 4 இன்ஜின் இருக்கும்போது நிச்சயமாக மற்ற தொகுதிகளை விட அதிகமான வளர்ச்சியும் மக்களுக்கான நலத்திட்டங்களையும் கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு என்பதை நிச்சயமாக உணர்கின்றேன். குறிப்பாக இங்கே உரையாற்றிய நம்முடைய மரியாதைக்குரிய குத்தாலம் கல்யாணம் அவர்கள் ரயில்வே துறையை பற்றி பேசினார்கள். இங்கே நம்முடைய பாபநாசம் ரயில் நிலையத்தில் நானும் சில பெரிய ஊர்களில் மாவட்ட தலைநகரங்கள் இருக்கக்கூடிய ஊர்களிலே ரயிலிலே பயணிக்கும் போது அந்த ஸ்டேஷனுக்கு போயிருக்கின்றேன். அங்கேயெல்லாம் இல்லாத வசதிகள், உதாரணமாக கோச்சுகள், ரயில் கோச்சுகள் எங்கே நிற்கும் என்ற அந்த எலக்ட்ரானிக் பலகை, அது பல பெரிய ரயில் நிலையத்திலெல்லாம் கிடையாது. அது நம்முடைய பாபநாசம் ரயில் நிலையத்தில் இருக்கின்றது என்றால் அதை கொண்டு வந்தது நம்முடைய பாபநாசம் தொகுதியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதை மறந்துவிட முடியாது. சில எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்கள் நிறுத்த முடியாது என்று சொன்னார்கள். உதாரணமாக சென்னையிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய அந்த வேக எக்ஸ்பிரஸ் வண்டி அது நிறுத்தப்படுவதற்கு காரணம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஆனால் இது மட்டும் போதாது, இன்னும் ஏராளமாக பாபநாசம் ரயில் நிலையத்தில் வந்து அந்த பிளாட்பாரத்தில் நடந்து வரும்போது தட்டி தடுமாறக்கூடிய அளவுக்கு முழுமையான தரைத்தளம் இல்லை. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, உங்களுடைய முதல் பணியாக ரயில்வே துறையில பாபநாசம் ரயில் நிலையத்தில் தரையும் அனைத்து அடிப்படை வசதிகளும் மேலும் பெருகுவதற்கும் இன்னும் அதிகமான ரயில்கள் இங்கே நின்று செல்வதற்கும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று மக்களின் சார்பாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அடிப்படை வசதிகளை விட இந்த மயிலாடுதுறை தொகுதிக்கு நீங்கள் மிக சிறப்பாக நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர், அந்த அடிப்படையில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் உங்களை வெற்றி பெற வைத்திருக்கின்ற இந்த பாபநாசம் தொகுதி மக்களுக்கு மிக சிறப்பான முறையில இன்னும் பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும். உங்களோடு நாங்கள் 3 இன்ஜின் சேர்ந்து நிற்கின்றோம். இந்த தொகுதியை மேலும் வளப்படுத்துவோம், நலப்படுத்துவோம். மக்கள் மகிழக்கூடிய வகையிலே நம்முடைய செயல்பாடுகளை நிச்சயமாக நம்முடைய வழக்கறிஞர் சுதா அவர்கள் செய்வார்கள். அவருக்கு என்றென்றும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்தமைக்காக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.